எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுகிறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் கருதுகிறேன். இந்த அதிகாலை பொழுதில் ஒரு நல்ல செயலாக்கத்தை இந்த துவாரகாட் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மகாவதார் பாபாவோட குகைக்கு பக்கத்தில் தான் நம்ம இப்போ இருக்கிறோம். அந்த மகாவதார் பாபாவுடைய செயலாக்கங்கள் இதெல்லாம் நம்மளோட லைஃப்பில் வந்து ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவங்கள். மற்றவங்களுக்கும் நமக்கும் அவங்களுடைய அனுபவங்கள், அவங்களோட இருக்கின்ற அந்த உரையாடல்கள், அந்த செயலாக்கங்கள்லாம் யாராலையும் யூகிக்க முடியாது, யாராலையும் அதை விவாதிச்சிட முடியாது. ஒரு பெரிய ஒரு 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 செயலாக்கம். அந்த அப்படியாப்பட்ட ஒரு செயலாக்கத்தை, அப்படியாப்பட்ட ஒரு செயல் அப்படிங்கிறது ஒரு பெரும் பெரும் செயலாக்கம். ஏன்னா ஒரு ஒரு யோகிய, ஒரு பெரிய சகாப்தம் படைத்த பிற யோகிகள் ரொம்ப ஒரு சாதாரணமாக ஒரு ஒரு வேலைகளை நம்ம பார்க்கறது போகிறது எல்லாமே இதெல்லாம் அந்த முன்னாடி இருக்கின்ற அந்த தொடர்புகள்லேருந்து நடக்கப்படுகிறதும், அந்த தொடர்புகள்லேருந்து இந்த வேலை நடக்கப்படுறதோட அடிப்படையில் தான் இந்த மாதிரி செயல்லாம் நடக்கிறது. ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில், உலகத்தில் நிறைய பேருக்கு மகாவதார் பாபா மீது ஒரு ட்ரீம் இருக்குது. அவரை பார்த்துடணும், அவர் இப்படி, அவர் அப்படி அப்படின்னு. அதெல்லாம் இல்லை, அது ஒரு ரியலிஸ்டிக்கான ஒரு ஆற்றல், ஒரு சக்தி. அது அது அதை வந்து தொடர்பு கொள்வது, அதை பார்க்கறது, அதெல்லாம் ரொம்ப வேறு மாதிரியான ஒரு ஒரு தருணங்கள். அதோடைய செயலாக்கங்கள் இன்னும் முழுமையாக முழு செயலையும் நான் சொல்லிடணும்னு தான் நினைக்கிறேன். அது பிரபஞ்ச சூழல்கள்னால கொஞ்சம் கொஞ்சமாக அதை பற்றி பேச தொடங்கி பேசிக்கிட்டே வர்றேன். நான் ஒரு 6 மாதத்துக்கு முன்னாடி, 8 மாதத்துக்கு முன்னாடி கூட ஒரு காணொலியில் சொல்லியிருக்கிறேன், மகாவதார் பாபாவோட பணி பெரிய பணியாக இருக்கணும். ஆமாம், நம்மளோட பெரிய பணிகளை நம்மளோட செய்கிற வேலைகளில் அவருடைய இணைந்து அவருடைய பணியும் இருக்கும். நாம் இருக்கிற இடத்துல அவர் இருப்பார், அவர் இருக்கிற இடத்துல நாம் இருப்போம். அதில் எந்த மாற்றமும் இல்லை. உணர முடியாது, சில பேரால் உணர முடியும். இவ்வளோதான் வித்தியாசம். மற்ற செயலாக்கங்கள் வேறு, நம்ம செயலாக்கங்கள் வேறு. நீங்கள் அதை பார்த்துக்கணும். இந்த தியானத்துக்குள்ளே பல்வேறுபட்ட செயலாக்கத்துக்குள்ளே சொல்லியிருக்கிறேன். இங்கே போதனைகள் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. இங்கே தியானத்தை பற்றி ஒரு பெரிய செயல் நடக்கிறது.
நான் எல்லா செயலுக்கும் என்ன தீர்வாக, என்ன செயலாக, நான் என்ன முன் வைக்கிறேன் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஒரு என்ன செயலை நான் முன்னிறுத்துறேன், என்ன வடிவத்தை நான் முன்னு கொடுக்குறேன், இந்த மக்கள்கிட்ட என்ன ப்ரெசன்ட் பண்ண நினைக்கிறேன், நான் என்ன சொல்ல நினைக்கிறேன், என்னுடைய திட்டம் என்ன, என்னுடைய நோக்கம் என்ன, என்னுடைய வேலை என்னன்னு நினைக்கிறேன்னா, இந்த மக்கள்கிட்ட மாயையை ரீ கனெக்ட் பண்ணுறாங்க, ரீசெயல் பண்ணுறாங்க. ஒரு கிளியராக உங்களுக்கு சொல்கிறேன், நான் முன்ஜென்மத்தோட தொடர்புக்குரியவன். இந்த தவத்துக்குள்ள இந்த செயல்லாம் தொடர்புல இருந்துச்சு. அதனால நான் ஒரு தவம் போய் மலைகளில் குகைகளில் பண்ணலை. ஆனால் ஆல்ரெடி இந்த தொடர்பு இருந்ததுனால என்னை திருப்பியும் அதை ரீசர்க்கிள் பண்ணி என்னை அந்த பழைய ஃபார்முக்கு கொண்டு வர்றதுக்கான வேலைகளை சூட்சமங்கள்ல நிறைய குருக்கள் பண்ணாங்க. அதுக்கான ரீசன் ஃபுல் ஃபார்ம் பழசா காடுகளில் மலைகளில் தவம் பண்ண ஆள் பண்ண செயல், அதனால இதை ரீப்ரொடக்ஷன் பண்ண முடியும். திருப்பி இதை ரீசர்க்கிள் பண்ணி இதை உடல்ல மறைக்கப்பட்டிருக்கின்ற அந்த செயலாக்கத்தெல்லாம் கொடுத்து ஒரு நல்ல செயலாக்கத்தை உருவாக்கிற முடியும் தான் நம்ம லைஃப்ல செஞ்சாங்க. அப்ப இந்த மக்களாகிய நீங்க எல்லோரும் அடிப்படையா உங்களுக்கு யார் வேணாலும் தவம் பண்ணி தவம் சொல்லி கொடுக்கலாம். இந்த தவத்தை பத்தி, இந்த தியானத்தை பத்தி, யோகத்தை பத்தி, இந்த யோகா கலைகளை பற்றி பல்வேறுபட்ட செயலாக்கத்தை பற்றி சொல்லலாம். ஆனா ஒரு பப்ளிக்ல இருக்கிற மக்கள் இந்த தவத்தை, யோகிகளுடைய தவத்தை இந்த செயலாக்கத்துல சக்சஸ் பண்ண முடியுமா அப்படின்னா அது கொஞ்சம் கடினமா இருக்கும். அது ரொம்ப கஷ்டம். மக்களுக்கு என்ன கொடுக்கப்படணும்னா, மக்களுக்கு நான் என்கிட்ட இருக்கிறவங்கள 100% நிஜத்தை போதிக்கணும். எப்படியாவது ஏதாவது சந்தர்ப்பத்துல பிறப்பிலிருந்து விடுபட்டு அவனுக்கு முக்தி அளிக்கப்படணும்னு நாம் கருதுறோம். எப்படி பிறப்பிலிருந்து விடுபட்டு முக்தி அளிக்கப்படணும், அது ரொம்ப கடினம். முக்திங்கிறதுக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா ஒன்றும் இல்லை என்று அர்த்தம். ஒண்ணுமே இல்லை. அந்த வெட்ட வெளித்தன்மையில ஒண்ணும் இல்லாம ஒருத்தன் போறான் பாருங்க, அவன் தான் பிறப்பு எடுக்காம இருக்க முடியும். ஒரு ஒளியா இருக்கிற ஒரு சமாதியில இருக்கிறாங்க பாருங்க, ஒரு ஜீவ சமாதியில போய் ஒருத்தர் உடலை இறக்கி வச்சுட்டு போறாரு பாருங்க ஒளியா, அவரு கூட மீண்டும் மீண்டும் பிறப்பெடுப்பாரு. இப்போ ஒரு யோகியா இருக்கிறவங்க நம்மெல்லாம் திருப்பி ரீசர்க்கிள் ஆகிக்கிட்டே இருக்கிறோம், பிறப்படுத்திட்டு இருக்கோம். ஆனா ஒரு மனிதனை பிறப்பெடுக்காமே வச்சிட முடியும். அந்த வேலையை தான் செய்யணும், அந்த செயலாக்கத்தை தான் தொடங்கப்படணும். ஒரு மனிதனுக்கு என்ன கிடைக்கப்படணும் அப்படிங்கிறது தான் பொருளாக நான் சொல்றேன். மற்றவங்க எல்லாம் என்ன பண்றாங்கன்னா உங்களுக்கு ஜாமீன் வாங்கி தராங்க. லைஃப்ல நீங்க ரொம்ப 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 அழுத்தத்துல, மன அழுத்தத்துல இருக்கீங்க, எல்லா செயல்ல இருக்கீங்கன்னா என்ன பண்றீங்க, ஒரு வாழ்க்கைக்குள்ள வாழ்றீங்க. ஒரு 15 நாள் 20 நாள் இந்த சர்க்கிள்ல, இந்த வேலை, இந்த ஆபீஸ், இந்த ஃப்ரெண்ட்ஸ், இந்த சர்க்கிள் எல்லாத்தையும் வாழ்ந்து ஒரு மாதிரி நொந்து நூலாகி போகும்போது திருப்பி என்ன பண்றீங்க, ஒரு ட்ரிப்பு மாதிரி எடுத்து ஆசிரமத்துக்கோ எங்கேயோ போகும்போது அங்க போய் ஒரு ஃபீல்ட்ல அந்த அட்மாஸ்பியர்ல அந்த செயலுக்குள்ள ஒரு 10 நாள் அங்க தங்கி உங்களுடைய லைஃப்பை புதுப்பிச்சிடுறீங்க. அங்க என்ன நடக்குதுன்னா உங்களை புதுப்பிக்கிறாங்க. புதுப்பிச்சு என்ன செய்யறாங்கன்னா திருப்பியும் நீங்க குற்றத்தை செய்யறதுக்கோ எந்த பணியை செஞ்சீங்களோ அதே பணியை செய்யறதுக்கு திருப்பி வர்றீங்க.
திருப்பி அதே பணியை செய்றீங்க. நான் வந்து இந்த மாயையை ரீசர்க்கிள் பண்ணி கொடுக்குறவன் அல்ல. நான் அந்த வேலையை செய்யணும்னு நினைக்கல, அந்த வேலைக்கு வரல. ஒரு மனிதனுக்கு விடுதலை வாங்கி தரணும்னு நினைக்கிறேன். நீங்க ஜாமீன் வாங்கி தரணும்னு தான் இங்க இருக்கிற அத்தனை போதனைகளும் அத்தனை தியானமும் சொல்லி கொடுக்குது. ஜாமீன் வேணுமா, விடுதலை வேணுமா? ஒரு தனி மனிதனுக்கு என்ன வேணும் நீங்க தீர்மானிக்க. விடுதலை என்பது முக்தி, ஜாமீன் என்பது இன்னைய வாழ்க்கைய பீஸ்ஃபுல்லா வாழ்றதுக்கு தேவையான. எப்பா ரொம்ப அழுத்தத்துல இருந்தப்பா இந்த யோகா வகுப்புக்கு போனேன், இந்த போய் ஆசிரமத்துக்கு போனேன், இந்த குருஜியை பார்த்தேன், இன்னைக்கு என் லைஃப் நல்லா இருக்கு, அதை நான் உருவாக்க மாட்டேன். ஒரு மனிதன் கஷ்டப்பட்டாலும் போராடினாலும் இந்த பிறப்புல இருந்து விடுபடணும், இந்த செயல்ல இருந்து விடுபடணும். விடுதலை வேணுமா வேண்டாமா? ஜாமீன் தான் இங்க கொடுக்கப்பட்டுக்கிட்டே இருக்கு. அதை வச்சுக்கிட்டு ஒரு மனிதன் சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒரு வருஷத்துல 8 மாசம் 9 மாசம் தன்னுடைய வாழ்க்கையை அப்படி இப்படி வாழ்றான். 2 மாசம் 3 மாசம் இந்த பிரிச்சுவல்னு சொல்லிட்டு ஆசிரமங்கள்ல தியானங்கள்ல அங்க இங்கன்னு போய்கிட்டு திருப்பி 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 ரீசர்க்கிள் பண்ணிக்கிட்டே இருக்கான். உங்களுக்கு ஏத்த மாதிரியே உங்களுக்கு அந்த ஃபார்முலா வந்து ஃபார்முலாவா உருவாக்கி அந்த ஃபார்முலாவை உங்கள்கிட்ட கொடுத்துட்டு இருக்காங்க. நான்லாம் ஃபார்முலாலாம் உருவாக்க மாட்டேன். எதற்கு ஃபார்முலா? ஒரு யோகிங்கிறவன் ஃபார்முலா எதற்கு? நோ, ஃபார்முலாலாம் கிடையாது. டெக்னிக், ஃபார்முலா, இந்த செயலெல்லாம் ஒரு யோகிக்கு பிடிக்காத வார்த்தை, ஒரு செயலை பிடிக்காத வார்த்தை. எப்படி அதை எப்படி செய்ய வைக்கணும், என்ன செய்ய வைக்கணும்? ஒரு முழுமையா மகாவதர் பாபா லாகிரியை தயார் பண்ணி இதை கிரியாவை கூறுறான்னா அந்த சக்தியை அவர்கிட்ட ஏத்தி தான் கொடுத்தாரு. லாகிரியை சும்மா இருந்துகிட்டு பாடத்தட்டமா இந்தரா இந்த புக்கு இருக்குடா, அந்த புக்கை படிச்சுக்கிட்டு நீ போய் குர்றா அப்படின்னா கொடுக்க முடியாது. அப்ப அந்த ஒருத்தர் முழு தன்மை கிரியான்னா என்ன, இந்த கலை எப்படி உள்ள எப்படி ஆட் ஆயிருக்கு, என்ன செயல் அப்படிங்கிறத முழுசா ஒருத்தன் பார்த்துட்டு அந்த சக்தியை ஒருத்தன் தீட்சையா ஒருத்தன் கொடுத்து இந்த பயிற்சியை பண்றாங்க. நான் பாதுகாப்போட இருப்பேன், எந்த மூலையில வேணாலும் இரு, நான் எந்த மூலையிலே இருப்பேன், ஆனா எங்க வேணாலும் இரு, நான் பாதுகாப்பா இருப்பேன். இப்படித்தான் கொடுக்கப்பட்டது. இப்ப நம்ம கொடுக்கப்படுற அத்தனை இதுலையும் நாம ஒண்ணு உள்ளேருந்து ஒண்ணு பெற்றுட்டு ஒரு மனிதனுக்கு, தனி மனிதனுக்கு விடுதலை அளிக்கப்படணும். ஒரு தனி மனிதனை எப்படியாவது அவனுடைய இந்த செயலிலிருந்து விடுவிக்கப்படணுங்கிறதா நம்மளுடைய நோக்கம். உங்கள் வாழ்க்கையில கலர் கலராக வர்ணங்கள் அடிக்கிற வேலை என்னோட வேலை இல்லை. நான் வர்ணம் அடிக்கிறவன் கிடையாது. மற்ற ஆசிரமங்கள்லாம் உங்களுக்கு வர்ணம் அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதனாலதான் நீங்க எத்தனை தொழிலதிபர்கள், இங்க இருக்கிற எத்தனை விளையாட்டு வீரர்கள், எத்தனை எல்லா லட்சக்கணக்கான பேர் எல்லா ஆசிரமத்துக்குள்ளேயும் வர்ணம் அடித்து உங்களை புதுப்பித்து திருப்பி உங்க வேலையை செய்ய வைக்கிறாங்க. நான் வர்ணம் அடிக்க மாட்டேன், ஊடுருவேன். உள்ள உங்கள் சுவாசத்துக்குள்ள ஊடுருவி ஒரு நாள்ல ஒரு நாள் நீங்களே இது என்னடா வாழ்க்கை, இது என்னடா செயல் அப்படின்னு இதுல இருந்து ஒண்ணு ஒண்ணு இல்லையா நீங்களே விடுபடுவீங்க. அதுதான் விடுதலைங்கிறது. நான் சொல்லி ஒரு செருப்பை விடுறது, நான்வெஜ்ஜை விடுறது, பட்டையை விடுறது, உத்தராட்சை விடுறது, செயலை விடுறதெல்லாம் இல்லை.
இந்த ஊடுருவல் இருக்குல்ல, இந்த தியானத்தில் ஊடுருவி உள்ள கவனிக்கிறது இருக்குல்ல, இந்த கவனித்தல்ல ஒரு தனி மனிதன் அவனே ஒண்ணு ஒண்ணுல இருந்து விடுதலையாகி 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 வருவான். ஒரு 100 கேஸ் இருக்குன்னா அதுல எல்லாத்தையும் விடுதலை வர்றதில்ல. அந்த மாதிரி 100 செக்ஷனுக்குள்ள ஒவ்வொரு மனிதனும் அடப்பட்டு கிடப்பான். அப்போ ஒவ்வொரு செயல்ல இருந்து அவன் விடுதலையாகி வர்றதுக்கு இந்த தியானத்துக்குள்ள இந்த சக்திக்குள்ள ஊடுருவி போய் அவனுக்கு ஒரு வேலையை பார்ப்போம். சில பேருக்கு உடனடியாக ஊடுருவணும், சில பேருக்கு காலதாமதத்தோட ஊடுருவணும். இதுக்குள்ள பல்வேறுபட்ட லேயர்ஸ், பல்வேறுபட்ட செயல் இருக்கு. ஆனா இங்க அத்தனை பேருக்குள்ளேயும் ஏன் அந்த செயலாக்கங்கள் நடக்க முடியாம போயிடுச்சுன்னா, அவன் நம்ம கிட்ட வந்து கூட தெளிவான செயல்ல இல்லை, அந்த உண்மையான கிளாரிட்டியில இல்லை. ஏதோ அப்படி எட்டி பார்க்கறான், ஏதோ ஒண்ணு தெரியுது, ஏதோ ஒரு பரவசங்கிறான், இப்படியே இருக்கிறான். ஒரு 6 மாசம் நான் அவனை சந்திக்கலைன்னா வேற எங்கேயாவது ஓடி போயிடுவான். இப்ப இருக்கிற அத்தனை பேரும் நான் 6 மாசம் வரல, இப்ப இங்கே இந்த மகாவதர் கேவுல தங்கியிருக்கேன்னா எவனும் இங்க நிக்க மாட்டான். 6 மாசம் கழிச்சு காம்பவுண்ட் சர்ச் குதிச்சு வேற எவனாவது ஒரு குருநாதர் வந்துட்டானா அங்க போய் படுத்து கிடப்பான். ஏன்னா இவன் தான் விடுதலை ஆகணுங்கிறதுக்காக இல்ல, ஏதோ ஒரு வேலை செய்யணும். தவங்கிறது ஒரு வேலை, சும்மா இருக்க முடியாது இவனால. ஏதோ ஒரு தவம் செய்யணும், எவன் பேசுறதையாச்சும் கேட்கணும். இவன் வந்து உறுதியாலாம் நிக்க மாட்டாங்க. ஒருத்தன் கண்ணுக்கே தெரியலங்க எனக்கு கடவுளை, நான் உறுதியா நின்னங்க, நான் பார்த்தது பார்க்கலங்க, ஆனா உறுதியா நின்னேன், ஸ்ட்ராங்கா நின்னேன். அதுதான் லைஃப். கண்ணுக்கு தெரிய மாட்டான், ஆனா நிக்கணும். நீ உன்னை டெஸ்ட் பண்ணி பார்ப்பான், நீ நிக்கிறியாடா, உட்காடுறியா, ஒழுங்கா தாக்கு பிடிக்கிறியான்னு பார்ப்பான். இங்க தாக்கு பிடிப்பீங்களா? 6 மாசம் நான் இல்லை, நீங்க தாக்கு பிடிச்சு நிப்பீங்களா? ஓடி போயிருவீங்க. எங்க ஓடுவீங்க? ஜாமீன் வாங்கி தரவன்ட்டு ஓடுவீங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? வாழ்க்கை முழுக்க இதுதான். எத்தனை எத்தனை குருமார்கள், எத்தனை செயல். நீங்க இந்தியா முழுக்க எத்தனை எல்லா இடங்களையும் திறந்து பாருங்க. இது சம்பந்தமா இன்னும் 50 காணொலி பேசிட்டேன். இதுதான் வேணும். அப்போ ஒரு மனிதன் ஒரு செயலை எப்படி புரிஞ்சு செயல்படணும், எப்படி செயலாக்கம் பண்ணணும். வேலை செய்யறது முக்கியம் இல்லைங்க, அந்த வேலை எப்படி, அந்த அந்த ஒரு ரோடு இருக்குன்னா அந்த ரோடை பத்தி நமக்கு புரிதல் வேணும். நம்ம டிரைவர் புரிஞ்சு வச்சுட்டா போதும்னு நினைக்க கூடாது. நமக்கு நம்ம அந்த ரோடை பத்தி புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி தான் அந்த வாழ்க்கைங்கிற ரோட்ல இருந்து ஒரு செயலை கற்றுக்கிட்டு அந்த செயல்ல இருந்து விடுபடுறதுக்கு என்ன வாய்ப்பு இருக்கும். நம்மளுடைய செயல் நம்ம கிட்ட நிக்கிறவன் விடுதலை ஆவான், ஜாமீன்லாம் வாங்கி தர மாட்டேன். ஒரு நாள்ல ஒரு நாள் அவனுக்கு ஏதோ ஒரு வடிவத்துக்குள்ள ஊடுருவி ஒரு செயலாக்கத்தை செய்து கொண்டே இருப்பேன். ஜாமீன் வாங்குபவன் நான் அல்ல, விடுதலை வாங்கி தருவான். என்னுடைய செயலாக்கத்துக்குள்ள இன்னும் 100 வருஷம் 200 வருஷம் கழிச்சு வரப்போற யோகி கூட நான் என்ன பணி செஞ்சிருக்கேங்கிறத தனித்துவமா தெரியுதா இல்லையாங்கிறத பார்ப்பாங்க. ஒரு குறுகிய காலகட்டத்துக்குள்ள ஒரு சின்ன பேஸ்ல நான் பார்த்திருக்க வேலையை பெரிய வேலை பார்த்திருக்கேன், பெரிய செயலாக்கம் செஞ்சிருக்கிறேன். இந்த மனித சமூகத்துக்குள்ள எத்தனையோ பேர் தாய, தந்தைய, சகோதரனை, சகோதரிகளை, பாட்டிய, தாத்தாவை இழந்துட்டு அவனுக்கு காக்காவையும் மந்திரத்தையும் தூக்கிக்கிட்டு ஓடும்போது ஆன்ம விடுதலை எத்தனையோ பேருக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கேன். அந்த உயிர்களுக்கு ஒரு பெரிய செயலை, ஒரு விடுதலையை வாங்கி கொடுத்துருக்கேன். யாராலையும் செய்ய முடியாது.
உங்க தாத்தாவுக்கு, உங்க பாட்டிக்கு, உங்க அம்மாச்சிக்கு, உங்க அப்பாய்க்கு நீங்க வாங்கி கொடுக்க முடியாத விடுதலையை நான் வாங்கி கொடுத்துருக்கிறேன். உணர்வு பூர்வமாக அந்த உயிருக்கு மதிப்பளித்து ஒரு வேலை செஞ்சிருக்கிறோம். என்னைக்குமே சொல்றோம், உயிருக்குத்தான் மதிப்பு, உங்களுக்கு அல்ல. காத்திரு, ஒரு நல்ல செயலோட காத்திரு. நீ விடுதலையாகணும். ஜாமீன் வாங்காத, போகாத, காத்திரு, நின்னு, ஸ்டெடியா நின்னு, ஒரு காலத்துக்குள்ள, ஒரு நேரத்துக்குள்ள, ஏதோ ஒரு பயணத்துக்குள்ள, ஒரு நல்ல செயலுக்குள்ள நீ போகணும். இந்த இடத்துக்குள்ள இருந்து ஒரு சத்தியம் விட்டு சொல்கிறேன், நாளைக்கு இதுக்குள்ள இருந்து விடுதலை ஆகிற ஒவ்வொருத்தனும் வரலாறா இருப்பான், நிச்சயமா வரலாறா இருப்பான். இது ஒரு பெரிய செயலாக இருக்கும். நீ மாறும், காத்திரு, நல்ல செயலாக்கத்தை சந்திப்போம்.